வணக்கம் மக்களே, எங்கள் சமையலறைக்கு வரவேற்கிறேன். வீட்டு சமையல் நல்லா இருக்கு, ஆனால் அம்மா அப்பா வீட்டு அந்த மனமும் சுவையும் வரலையே என்று எண்ணியிருக்கிறீர்களா? சரி, அந்த ரகசியம் இன்றைய நம்முடைய 5 சிறிய ஆனால் பயனுள்ள குக்கிங் டிப்ஸில் தான் இருக்குது. இதை பார்த்து முடித்த பிறகு நீங்களே ஆஹா அப்படின்னு சொல்வீங்க. டிப் நம்பர் 1, மசாலா வறுக்கும்போது எப்போவுமே மிதமான தீயில தான் செய்யணும். நம்மில் பலர் மசாலா விரைவாக வறுக்கணும்னு அதிகமான தீயில போடுறோம் இல்லையா? ஆனால் அது ஒரு பெரிய தவறு. அதிகமான தீயில மசாலா வெளியில கருகி உள்ள பச்சையா இருக்கும். இதனால மசாலாவோட இயற்கையான எண்ணெய் வெளியே வராம கசப்பான சுவை மட்டுமே கிடைக்கும். ஆனா மிதமான தீயில மசாலாவை வறுத்தா அது மெதுவா சூடாகி அதன் உள்ளே இருக்கும் மன எண்ணெயை முழுவதுமா வெளிவிடும். இதனால வீடு முழுவதும் ஒரு ஹெவன்லி வாசனை பரவும். இந்த சரியான வறுப்பல் தான் சுவையை நீடிக்கும். நீங்கள் செய்கிற கறி, சாம்பார், பொரியல் இந்த மனமும் சுவையும் நீண்ட நேரம் இருக்கும். எளிய வழி, மசாலாவுக்கு அவசரம் வேண்டாம், பொறுமையா குறைஞ்ச தீயில வறுக்கணும். டிப் நம்பர் 2, சாம்பார் வைக்கும்போது கொஞ்சமா வெல்லம் சேர்த்தா சுவை பேலன்ஸ் ஆகும். சாம்பார்ல துவரம்பருப்பு, புளி, மிளகா இவைகளின் காரமும் புளிப்பும் உப்பும் கலந்த ஒரு சுவை. இதுல சிறிதளவு வெல்லம் சேர்த்தா என்ன ஆகும்? வெல்லம் அந்த காரம், புளிப்பு, உப்பு அப்படிங்கிற 3 சுவைகளுக்கும் இடையே ஒரு பேலன்ஸை கொண்டு வருது. அது காரத்தை மென்மையாக்கும், புளிப்பில் ஒரு இனிமையை கொடுக்கும். அதனால சாம்பாரின் சுவை காரவுண்டடாகி மிகவும் டீப்பாக இருக்கும். கடினமானது இல்லை, ஒரு சிட்டிகை வெல்லம் போதும். சாம்பாரை இறக்குவதற்கு முன் ஒரு பின் சுவைக்கு ஒரு சிட்டிகை வெல்லம். டிப் நம்பர் 3, ரசத்துக்கு தக்காளி, புளி சேர்த்தால் மணமும் சுவையும் அதிகரிக்கும். ரசம் செய்யும்போது மஞ்சள், மிளகாய்த்தூள், உளுத்தம்பருப்பு தான் பயன்படுத்துவோம். ஆனால் இதில் தக்காளியையும் புளியையும் சேர்த்தா என்னாகும்? தக்காளி ரசத்திற்கு ஒரு இனிய தொனியையும் பாவையையும் தரும். புளி ஒரு தனி தாக்கமான புளிப்பு சுவையை தரும். இந்த ரெண்டும் சேர்ந்து ரசத்தின் மொத்த சுவை பிரகாசத்தை பல மடங்காக அதிகரிக்குது. மனம் கூடுதலாகிறது, சுவை ரிச் ஆகிறது. ரசம் சாதாரணமா இல்ல, அதிரடியா இருக்கணுமா? தக்காளி பிளஸ் புளி பெஸ்ட் காம்பினேஷன். டிப் நம்பர் 4, காஞ்ச மிளகாயை வறுக்கும்போது சிறிது எண்ணெய் சேர்த்து வறுத்தால் கருகாமல் இருக்கும். இது ஒரு கேம் சேஞ்சர் டிப். பொடி செய்ய உலர் மிளகாயை வறுக்கும்போது அது எளிதா கருகி கசப்பாகிடுது. இதன் தீர்வு என்ன?
பானை சூடாகும் போது ஒரு தேக்கரண்டி எண்ணெய் சேர்த்து பிறகு உலர் மிளகாயை போடணும். அந்த சிறிது எண்ணெய் மிளகாய்க்கு சமமான வெப்பத்தை வழங்கும். மிளகாய் வெளியில் கருகாம உள்ளே நன்றாக வறுத்து மணமாகவும் வரும். நிறமும் அட்ராக்டிவா இருக்கும். எளிய வழி, மிளகாய் கருகாது. வறுக்கும் முன் ஒரு தேக்கரண்டி எண்ணெய் மஸ்ட். டிப் நம்பர் 5, வீட்டிலேயே கரம் மசாலா செய்வதால் வாசனையும் சுவையும் இயல்பாக வரும். கடைசி டிப், ஆனால் ரொம்பவே முக்கியமானது. நம்ம எல்லாருமே ஈஸியாக முடியணுங்கிறதுக்காக கடையில் வாங்கின கரம் மசாலாவை பயன்படுத்துகிறோம். ஆனால் வீட்டில் செய்கிற கரம் மசாலாவுக்கு இணையே கிடையாது. ஏன்? நாம் வீட்டில் புதிதாக வறுத்த மசாலாவை பொடித்தால் அதில் இருக்கும் மண எண்ணெய்கள் முழுவதுமாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கடையில் வாங்கிய பொடியில் நிறத்துக்காக சேர்க்கப்படும் சத்துக்கள், பாதுகாக்கும் பொருட்கள், ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்கலாம். இதனால் வாசனையும் சுவையும் நேச்சுரலாக வராது. வீட்டில் செய்கிற கரம் மசாலாவை பயன்படுத்தும் போது அதன் வாசனை முழு வீட்டையும் ஆக்கிரமிச்சிரும். சுவை பியூராக இயற்கையாக இருக்கும். வாசனைக்கும் சுவைக்கும் வீட்டு கரம் மசாலா பெஸ்ட். கொஞ்சம் நேரம் எடுத்துக்கொண்டாலும் மதிப்பிருக்கும். சரி மக்களே, இதுதான் நம்முடைய 5 குக்கிங் ரகசியங்கள். 1, மசாலாவை குறைந்த தீயில் வறுக்கணும். 2வது, சாம்பாரில் ஒரு சிட்டிகை வெல்லம். 3வது, ரசத்தில் தக்காளி புளி காம்பினேஷன். 4வது, உலர் மிளகாயை எண்ணெயில் சேர்த்து வறுக்கணும். 5வது, வீட்டில் தயாரித்த கரம் மசாலா. இந்த டிப்ஸ் உங்கள் சமையலுக்கு ஒரு புதிய டைமென்ஷனை கொடுக்கும். ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.